நளினிமா வந்து அவங்க நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை வந்து கருமாரி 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 கருமாரி. அதை எங்களோட வாக்கு. அது உண்ணுவதும் உறங்குவதும் உயிரோடு இருப்பதும் உன்னாலே அப்படிங்கிற மாதிரி நளினிமாக்கு வந்து உக்காந்தாலும் நின்னாலும் எழுந்திரிச்சாலும் சாப்பிட்டாலும் கருமாரியம்மன் தான்.
உங்க அம்மாவுக்கு இங்க இருக்குமான்னு சொல்லிட்டு அவர் 4-5 பூ தான் அவருடைய கவர்ல போட்டிருந்தாராம். ஆனா எடுக்க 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 ஒரு தட்டு நிறைய அந்த பூ வந்திருக்கு.
சரிங்கம்மா.
அவருக்கே தெரியாது, நான் கொஞ்சம் தாம்மா போட்டேன், எப்படி இவ்வளவு தட்டு நிறைய வந்துச்சுன்னு தெரியலன்னுட்டு.
சரி.
என்னை பொறுத்த வரைக்கும் கருமாரி அம்மன் கோயில் தான் எனக்கு எல்லாமே. ஏன்னா எங்கள் கல்யாணமே இங்கே தான் நடந்தது. 42 வருஷத்துக்கு முன்னாடி, 41 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு இங்கே தான் கல்யாணம் நடந்தது. வருஷம் வருஷம் மிஸ் பண்ணாமல் நாங்கள் வந்து எங்கள் கல்யாண நாள் அன்னைக்கு இங்கே வந்துட்டு போவோம்.
வணக்கம் அம்மா.
நமஸ்காரம்மா.
வணக்கங்கம்மா. கருமாரி அம்மனுக்காக நீங்க இவ்வளோ பூ இந்த தாம்பூலம் கொண்டு வந்திருக்கீங்க. இதுல இந்த பூ என்ன பூன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
இந்த பூ வந்து லலிதா சஹஸ்ரநாமம் வந்து கதம்ப வனவாசினின்னு வருவா. இது வந்து அவ்வளோ சீக்கிரமா கிடைக்காது.
சரிங்கம்மா.
இது வந்து நான் ஒரு வீட்டுக்கு போனேன், அங்கே வந்து மரத்துல சின்ன சின்னதாக வந்துட்டு இருந்துச்சு. அப்போ நான் வந்து எப்படியாவது எங்கள் அம்மாவுக்கு போடணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். இன்னைக்கு யதார்த்தமா அவர் வந்து, அம்மா நிறைய பூத்து குலுங்கி இருக்குமா, நான் கொண்டு வர போறேன் உங்களுக்குன்னாரு. ஒரு பெரிய மாலை கட்டி கொண்டு வந்து எனக்கு போட்டார். ஐயோ, நான் சொன்னேன் எனக்கு இல்லைங்க, எனக்கு எங்கள் அம்மாவுக்கு வேணுங்க அப்படின்னு. உங்கள் அம்மாவுக்கு இங்கே இருக்குமான்னு சொல்லிட்டு அவர் 4-5 பூ தான் அவருடைய கவரில் போட்டிருந்தாராம். ஆனால் எடுக்க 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 ஒரு தட்டு நிறைய அந்த பூ வந்திருக்கு.
சரிங்கம்மா.
அவருக்கே தெரியாது, நான் கொஞ்சம் தாம்மா போட்டேன், எப்படி இவ்வளோ தட்டு நிறைய வந்துச்சுன்னு தெரியலன்னுட்டு.
தெரியலங்கம்மா.
அந்த மாதிரி இது வந்து கிடைக்கவே கிடைக்காது. இந்த கதம்ப வனவாசினி வந்து வேற லெவல், அவளுக்கு அவ்வளோ பிரீத்தி.
இந்த பூ என்ன பூங்கம்மா இது?
இது வந்து நீலாயதாட்சின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப விசேஷமான பூவு. இது இப்படி ஓப்பன் பண்ணீங்கன்னா தாமரை மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? இது ஃபுல்லாக நீளமாக தான் இருக்கும்.
ஆமாங்கம்மா.
ஆமாம் பாருங்க, இது இப்படியே போடணும் அம்பாளுக்கு. இந்த நீல மலர்கள் வந்து அவளுக்கு அவ்வளோ விசேஷம், அவ்வளோ பிரீத்தி அவளுக்கு.
ஓ,
அப்போ அம்பாள் நம்ம கூட இருக்கான்றதுக்கு இதெல்லாம் தான் ஒரு சாட்சி. இதுவும் வந்து அவங்க வீட்டில் வந்து இன்னைக்கு தான் பூத்துச்சா, அதை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தாங்க. இதை நான் வந்து எங்கள் அம்மாவுக்கு சமர்ப்பணம் பண்ணணும்னு வந்தேன். இந்த வளையல் மாலை வந்து நான் ஒருத்தவங்க கிட்ட கட்ட சொல்லியிருந்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க வந்து, இல்லைம்மா டைமே இல்லை, ஆடி மாதம் ஃபுல்லாக எல்லாரும் நிறைய வளையல் மாலை கேட்டிருக்காங்க, என்னால் கட்ட முடியாதுன்னாங்க. இன்னைக்கு இந்த குழந்தை கொண்டு வந்து இதெல்லாம் கொடுக்கும்போது வளையல் மாலையும் சேர்த்து கொண்டு வந்து கொடுத்துச்சு. அப்போ இதெல்லாம் நம்ம என்னன்னு சொல்றது, அம்பாலா கேட்டு வாங்கிக்கிறா எங்க கிட்ட இருந்தது.
அதே மாதிரி நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து ஒரு பச்சை புடவை கட்டலாம்னு முடிவு பண்ணோம். ஐயோ என்கிட்ட பச்சை புடவை இல்லையே அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஒருத்தவங்க தட்டு நிறையா பூ பழத்தோட எனக்கு ஒரு பச்சை புடவை கொண்டு வந்து கொடுத்தாங்க. நான் கேட்குற க்ஷணம்தான் எங்கள் ஆத்தா வந்து எனக்கு அப்படி அள்ளி அள்ளி செய்வா. இது எல்லாமே வந்து உண்மை உண்மை உண்மை, நிதர்சனமான உண்மை. நீங்கள் அம்பாளை நம்புங்க, நிச்சயமா அம்பாள் நம்மளோட இருப்பா.
இன்னைக்கு ஆடியில 5வது வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை வந்து ரொம்ப முக்கியமான நாள். இந்த முக்கியமான நாளில் வந்து நீங்கள் 2 பேரும் கலந்துக்கிட்டு நம்மளோட அருள்மிகு தேவி கருமாரியம்மன் திருக்கோயிலில் திருவிளக்கு பூஜையை நீங்கள் துவக்கி வச்சு இன்னைக்கு நடத்த போகிறீங்க. அதுக்கு முதல்ல திருக்கோயில் சார்பில் உங்களுக்கு வந்து நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நளினிமா பற்றி சொல்லணுன்னா அவங்க வந்து கருமாரியோட செல்ல குழந்தை அவங்க, அப்படிதான் எடுத்துக்க முடியும் அவங்கள. பாரதிமா வந்து இன்னொரு குழந்தை அது. அதனால 2 குழந்தைங்களும் வந்து இன்னைக்கு கருமாரியம்மன்ட்ட வந்து இந்த திருவிளக்கு பூஜையை வந்து நடத்த போகிறாங்க. 108 சுமங்கலி பெண்களுக்கு வந்து அந்த சுமங்கலிகளுக்கான அந்த தாம்பூலத்தை அவங்க திருக்கரத்தால் கொடுக்க போகிறாங்க. அது மாத்திரம் இல்லை, இன்னைக்கு அந்த திருவிளக்கு பூஜையில வந்துட்டு இந்த திருவிளக்கு பூஜையில நமக்கு என்ன பயன் அப்படின்றத பற்றி பாரதி அம்மா வந்து பேச போகிறாங்க. நளினிம்மா வந்து அவங்க நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை வந்து கருமாரி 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 கருமாரி, அதான் எங்களோட வாக்கு. அது உண்ணுவதும் உறங்குவதும் உயிரோடு இருப்பதும் உன்னாலே அப்படிங்கிற மாதிரி நளினிமாக்கு வந்து உக்காந்தாலும் நின்னாலும் எழுந்திரிச்சாலும் சாப்பிட்டாலும் கருமாரி அம்மன் தான். அவங்களுக்கு கருமாரி அம்மனோட பரிபூர்ண ஆசீர்வாதம் நளினியம்மாக்கும் பாரதி அம்மாக்கும் அம்பாள் கொடுப்பா. அதுக்கு அம்பாளோட ஆசீர்வாதமும் நாங்கள் அவங்கள கூப்பிடுறோம். வாங்க, வணக்கம். வாங்க,
வணக்கம் வணக்கம். ரொம்ப சந்தோஷம். அதாவது எங்கள் அம்பாள் வந்து சீக்கிரமாக திருப்பணியெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சு அவளோட இடத்துல உட்காரணும்னு ரொம்ப ஆசைப்படுறா. ஸோ அதுக்காகவும் நாங்கள் வந்து முதல் வெள்ளிக்கிழமை வந்து நம்ம அடிப்பிச்செல்லாம் ஏந்தி அவளுக்கு வேண்டியதெல்லாம் சமர்ப்பணம் பண்ணினேன். இன்னும் நம்ம மக்கள் வந்து நிறைய பேர் வந்து இன்னும் நிறைய தெரியாமல் இருக்கிறாங்க. சீக்கிரமாக அவங்க எல்லாரோட ஆதரவும் ஆசீர்வாதமும் அம்பாள் கிட்ட இருந்து நிறைய வேணும்னா தயவு செய்து எங்கள் அம்மனுக்கு சீக்கிரமாக கொண்டு வந்து அந்த இடத்துல உட்கார வைக்கிறதுக்கு உங்கள் எல்லாரோடைய உதவியும் நான் வந்து அம்பாள் சார்பாக நான் வந்து கோரிக்கிறேன்.
பிரார்த்தனை எல்லாரும் பிரார்த்தனை நல்லது.
உள்ள பிரார்த்தனை நல்லா பண்ணிக்கோங்க, எல்லாமே நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். அதுக்கு நான் தான் சாட்சி. உங்களுக்கு என்ன பிரார்த்தனை வேணும்னு சொல்லுங்க, நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். முதல் வாரம், ஆடி முதல் வாரம் வந்து அதுக்கு முன்னாடி நளினிமா வந்து சொன்னாங்க, அம்பாளுக்கு வந்து நான் எப்படியாவது மடிப்பிச்சை எடுக்கணும், என்னைக்கு பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்பொழுது அது எதேச்சி அமைஞ்சது ஆடி முதல் வாரத்தில் வந்து. அப்புறம் இங்கே வரும்போதும் நாங்கள் எதுவுமே பிளான் இல்லாமல் வந்தோம். ஸோ எல்லாமே கருமாரி அம்மன் வந்து அவங்க பிளான் படி இங்கே எல்லாமே நடந்தது.
அந்த விளக்கு பூஜை முதல்ல நான் நளினிமாலாம் அன்னைக்கு எனக்கு விளக்கு பூஜை தொடங்கணும்னு கூட தெரியாது. எல்லாமே அந்த கருமாரி சொல்லி இந்த கருமாரி வந்து எல்லாம் எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சு, நான் நளினிமாட்ட பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம ஏன் ஒரு வாரம் பண்ணக்கூடாது இந்த விளக்கு பூஜை அப்படின்ட்டுன்னு அப்புறம் வளர்மதி அம்மாட்ட நாங்கள் பெர்மிஷன் கேட்டோம். அவங்க சொன்னாங்க பண்ணுங்கம்மா உங்களுக்கு எப்போ
பர்மிஷன் பர்மிஷன்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை.
அவங்கள்ட்ட கேட்டோம், தாராளமாக பண்ணுங்க நாங்கள். அப்புறம் நான் நளினிமாட்ட பேசும்பொழுது 5வது வாரம் பண்ணலாம், முதல் வந்தோம் முடிவும் வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் நாங்கள் வந்து முடிவு பண்ணி இன்னைக்கு இந்த திருவிளக்கு பூஜை. இத்தனை பேர் வந்து அந்த மடிப்பிச்சைக்கு அப்புறம் உங்களுடைய ரெஸ்பான்ஸ்க்காக ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
ஏன்னா எங்களால் ஃபோன் அட்டன் பண்ணவே முடியல. ஸோ நேரில் வர முடியாதவங்க உங்களுடைய காணிக்கையெல்லாம் நாங்கள் வந்து அந்த அக்கௌண்ட் நம்பர்லாம் கொடுத்து நீங்கள் பண்ணீங்க. ஸோ இந்த சப்போர்ட் வந்து இதோட நிறுத்தாமல் இந்த கோவில் திருப்பணிக்காக இன்னும் என்ன முடிஞ்சதோ, எப்பொழுதுமே நம்ம வாய் வார்த்தையால் சொல்லக்கூடியது ஷேரிங் வந்து ரொம்ப ரீச் ஆகும் எப்பொழுதுமே. ஸோ உங்களுடைய கர்ம பலன் தீர்வதற்கு இந்த இந்திய நாடை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா பாரத நாட்டில் வந்து இல்லாத கோவில்களே கிடையாது. ராமரும் கிருஷ்ணரும் அவதார புருஷர்களாக வாழ்ந்து அவங்களுடைய கூட பிறந்த தமக்கையாக இந்த கருமாரியம்மன் இருக்கா. ஸோ இந்த க்ஷேத்திரத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால், அதுவும் இன்னைக்கு எங்களுக்கு அமைஞ்சது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, சஷ்டியும் சப்தமியும் சேர்ந்த நாள் இன்னைக்கு. அதோடு இல்லாமல் ஆடியோடைய கடைசி வெள்ளியாக இன்னைக்கு அமைஞ்சது. ஸோ இந்த ரெண்டு திதி சேரும் பொழுது இந்த ஆடியில் சுக்கிரவாரத்தில் வந்து சப்தமி சஷ்டி ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா எதிரிகளை வென்று அந்த சப்தமி வந்து நமக்கு வந்து வெற்றியை கொடுக்கறது. சப்தமி திதினாலே சூரியனுக்கு உண்டானது தான். இங்கே சூரியனுக்கு சாபம் தீர்த்த இடம் தான் இந்த thiruverkadu. ஸோ சூரியனுக்கு மீண்டும் ஒளி வந்ததாம் இந்த அம்பாளை வந்து அவர் பிரார்த்தனை பண்ணி. அப்போ சூரியனுக்கே அப்படி ஒளியை கொடுத்த இந்த கருமாரி வந்து நம்ம இங்கே வந்து ஒரு 108 சுமங்கலிகளோட ஒரு விளக்கு பூஜை பண்ணி இந்த இடத்திற்கே நம்ம ஒளியை கொடுக்கும் பொழுது அம்பாள் நமக்கு எவ்வளோ கொடுக்க போறா இல்லைங்களா? ஸோ இதை விட ஒரு புண்ணியம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. இங்கே வந்து இதை நேரடியாக பார்க்க முடியாதவங்க எப்படி இந்த சேனல்ஸ் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணுறாங்க அதை உங்களுக்கு போடுவாங்க. ஸோ அதன் மூலமாக நீங்கள் வந்து அதை பார்க்கலாம். கருமாரி அம்மன் ஆலயத்திற்கு வரும் பொழுது ராகு கேது தோஷ நிவர்த்தி, சூரியனுடைய தோஷ நிவர்த்தி, சுக்கிரனினுடைய தோஷ நிவர்த்தி, இப்படி நவகிரகங்களுக்கும் தோஷ நிவர்த்தி ஸ்தலமாக இந்த thiruverkadu ஆலயம் வந்து அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு எங்க அதாவது நளினிமாக்கும் எனக்கும் சேர்ந்து இந்த திருவிளக்கு பூஜை நடக்கிறதுக்கு ஒரு பாக்கியத்தை கொடுத்த அந்த கருமாரிக்கு காலம் பூரா நாங்கள் ரெண்டு பேரும் நன்றி கடன் பட்டிருக்கோம். ஸோ எங்களால் எப்பெல்லாம் முடிஞ்சதோ எங்கெல்லாம் முடிஞ்சதோ இந்தியாவில் எங்கெல்லாம் ஆலயங்கள் அமைக்கிறாங்களோ அந்த திருப்பணிக்காக எப்பொழுதும் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு உதவியாக இல்லை மக்களிடத்தில் போய் சேர்க்கிறதுக்கு இதுக்கு நாங்கள் என்றைக்குமே ஆன்மீகத்திற்கு ஒரு உறுதுணையாக இருப்போம் இல்லையாம்மா?
கண்டிப்பாக.
இன்னைக்கு ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை இந்த திருவிளக்கு பூஜை சிறப்பாக thiruverkadu தேவி கருமாரியம்மன் ஆலயத்தில் ரொம்ப சிறப்பாக நாங்கள் இதை எடுத்து பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு நளினிமாவும் நானும் கலந்து பேசினோம். சரி இதை பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இன்னைக்கு சாயங்காலம் இந்த 6 மணிக்கு விளக்கு பூஜை இங்கே சிறப்பாக நடக்க போகுது. ஸோ இதில் வந்து நாங்கள் எதுவுமே பிளானே பண்ணலை. ஆனால் எல்லாத்துக்குமே ஒரு ஆரம்பம் அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா? ஸோ இந்த ஆரம்பம் வந்து யார் ஆரம்பித்தது அப்படின்னா நளினிமா தான். சொல்லுங்கம்மா, எப்படி நம்ம இந்த விளக்கு பூஜை பண்ணணும் அப்படின்றத முடிவு பண்ணோம்?
ஏன்னா இது வந்து என்ன சொல்றது, அவ வந்து ஆசையா பண்ணிக்கிறாங்க. அவங்க எங்க அம்மா வந்து ஆசையா பண்ணிக்கிறாங்க. ஏன்னா இந்த வெள்ளிக்கிழமை ஆடி மாசம் மடிப்பிச்சை கேட்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா எங்க அம்மா வந்து அப்படி கூடவே வந்துட்டு இருக்காங்க. நான் எங்க போனாலும் என் கூடவே வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து நந்தினி வந்து வீட்டுல இறங்குறா. எங்க வீட்டுல கூட ஒருத்தி வரா. நான் சொல்றேன், நீ என்ன நீ தனியா வந்திருக்க, வந்தவ எங்க எங்க இன்னொருத்தி எங்க அப்படின்னு. யாருமா வந்தா? இல்ல உன்னோட பாவாடை சட்டை போட்டு ஒருத்தி உள்ள வந்தா பாப்பா அப்படின்னு கேட்கிறேன். அதனால கடவுள் வந்து என்னோட நடந்துகிட்டே இருக்காங்கன்றது வந்து நான் நிதர்சனமான உண்மை. அவ வந்து வெள்ளிக்கிழமை மடிப்பிச்சை வாங்கினதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஆடி வெள்ளி வருது, 5வது வெள்ளி நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு கேட்ட உடனே நான் திருப்பி வந்து பாரதி கிட்ட கேட்டேன் என்ன அப்படின்னு. அப்போ வளர்மா கிட்ட வந்து அவங்க சொன்னாங்க, என்ன திருப்பி வந்துகிட்டே இருக்கிறாள் என்ன பண்ணலான்னு. 5வது வெள்ளிக்கிழமை ஃப்ரீயா இருப்பா, நீங்க வேணா விளக்கு பூஜை பண்ணிக்கோங்க அப்படின்னாங்க. எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதாவது அவ்வளோ பிரகாசமா பாரு, உன்னோட லைஃப் பாரு, இனிமேல் எல்லாரோட லைஃபும் வந்து பிரகாசமா இருக்க போதுன்றதுக்கு இது ஒரு சான்று இது ஆக்சுவலி. அப்புறம் நாங்கள் கேட்டோம் வளர மாட்டேன் அந்த டேட் இருக்கான்னு உடனே இருக்குமா, உங்களுக்காக வெயிட் பண்ற மாதிரி இருக்குது பாருங்க, நீங்க பண்ணிக்கோங்க நாங்க. உடனே நாங்கள் வந்து களத்துல இறங்கிட்டோம். இவ வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இறங்கிட்டா. நான் வந்து இது பார்க்கலாம், ஏன்னா ஆகஸ்ட் 15 இல்லையா, கொஞ்சம் எனக்கு வேலையெல்லாம் இருக்கணும்னா எல்லா வேலையும் தள்ளி போடு, இல்லாட்டி அதுவே தள்ளி போயிடும், நீ கவலைப்படாத, நம்ம இன்னைக்கு பெருசாக கிராண்டாக பண்ணுறோன்னுட்டு இதை வந்து கிராண்டாக பண்ணுறதுக்கு எல்லாரோட ஆசீர்வாதமும், அதுவும் முதல்ல எங்கள் அம்மாவோட ஆசீர்வாதம் நிறைய வந்து ஆசையாக பண்ணிக்கிறாங்க. கிடைக்காத விஷயங்களெல்லாம் கிடைச்சிருக்கு இன்னைக்கு அப்படின்னா பார்த்தீங்கன்னா அவங்க எவ்வளோ என்னை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க அங்கன்னு அர்த்தம்.
அதாவது இல்லை, நிறைய பேருக்கு என்ன வருத்தம்னா மொத்தமே 108 டோக்கன் தான். வளர்மதி அம்மாட்ட நாங்கள் சொன்னோம், 108 பேருக்கு நம்ம சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே இந்த டோக்கன் இப்படிங்கிறத மாதிரி போயிடுச்சு.
காலி ஆயிடுச்சு.
ஆமா,
நிறைய பேருக்கு வருத்தமும் கூட. என்கிட்ட திரும்பவும் வந்து கேட்டாங்க, நான் டோக்கன் கிடைக்குமா கிடைக்குமான்னு. அப்போ உடனே நான் வளர்மதி அம்மாட்ட கூட கேட்டேன். நளினிமாவும் என்கிட்ட சொன்னாங்க, இன்னொரு 108 பண்ணிடலாமேடி அப்படின்னாங்க. எங்களுக்கு 1008 பண்ணணும்னு ஆசை தான். ஆனால் இப்போ திருப்பணி நடக்கிறதுனால இந்த இடத்துல இடம் பத்தலை அப்படிங்கும்பொழுது ஒரு 108 மட்டும் இப்போ நாங்கள் வந்து சொல்லியிருக்கோம். உங்களுடைய ஆதரவோட நீங்கள் எல்லாரும் சேர்ந்து கருமாரிக்கு சீக்கிரம் ஒரு கும்பாபிஷேகத்தை நடத்தணும் அப்படிங்கிறது எங்களோட ஆசை. நம்ம 1008 கூட ரொம்ப சிறப்பாக வந்து பண்ணலாம். இடையின்மை இடம் இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் நாங்கள் 108 மட்டும் பண்ண வேண்டியிருந்தது. எங்களுக்கும் நிறையா செய்யணும், உங்கள் எல்லாருமே நீங்கள் வந்து கலந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஆவல் கண்டிப்பாக இருக்குது. முடியாதவங்க இந்த நேரில், அதாவது நேரில் வந்து கலந்துக்க முடியாதவங்க நம்ம பதிவில் வந்து நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். எங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஆன்மீகத்தில் இவ்வளோ தூரம் நீங்கள் எல்லாரும் கலந்து கொள்ளுங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் காலையில் எந்திரிக்கும் போதே நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையோடு தான் ஏந்துக்கிறோம். நைட்டு படுக்க போகும்போது ஒரு புது பிரச்சனையோடு படுக்கிறோம். ஸோ ஆன்மீகத்தில் நம்பிக்கை இருக்கிறவங்க அண்ட் ஆன்மீகம் தான் நமக்கு எல்லாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து எல்லா கோவில்களுக்கும் உங்களால் முடிஞ்சது ஏதாவது சிறு துளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க. அந்த கோவிலுக்கு என்ன தேவைன்னு பாருங்க, அந்த தேவைகளை அறிந்து நீங்கள் செய்யுங்க. அண்ட் நம்மளுடைய இந்த thiruverkaduல நடக்கக்கூடிய திருப்பணி என்ன அப்படின்னா, எல்லாம் கருங்கல்ல பண்ணுறாங்க. அதுவும் நம்ம வந்து நம்ம அறங்காவலர் அம்மா வளர்மதி அம்மாவோட உட்காந்து நாங்கள் பேசும்போது தான், ஏன்னா எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியாது. நாங்களே இங்கே வந்து நளினிமா சில விஷயங்கள் என்கிட்ட சொல்லுவாங்க. நளினிமாவுக்கு கருமாரி தான் எல்லாமே. காலையில் எந்திருந்து நைட்டு தூங்குறதுலேருந்து, ஏன்னா நானே அவங்க வீட்டுக்கு போய் பூ கொடுத்தா கூட அம்மா இந்த அம்மா போட்டுக்கன்னா எந்த அம்மாட்ட கொடுக்குறாங்கன்னு திரும்பி பார்த்தா அவங்க கருமாரி அம்மன் ஃபோட்டோக்கு அம்மா நீ போட்டுக்கோ அப்படின்னு. ஏன்னா இவங்களுக்கு ஜாதி பூ ரொம்ப பிடிக்கும், நான் வாங்கிட்டு போனால் அவங்க முதல்ல கருமாரி அம்மனுக்கு தான் போடுவாங்க, இல்லாட்டி எங்கள் அம்மா போட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் நான் அம்மாட்ட நளினிமாட்ட பேசும்பொழுது தான் இந்த கோவிலுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, நம்மளால் என்ன முடியுமோ அதை மக்களுக்கு சொல்லி இந்த கோவில் திருப்பணிக்கணக்காக ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இதில் நிறைய பேர் இது எதுக்கு இவங்க எடுத்து செய்யணும் அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். உங்களால் என்ன முடிஞ்சதோ அதை செய்யுங்க. ஏன்னா மனிதனினுடைய வாழ்க்கை பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் நம்ம பாவம் பண்ணாமல் இருக்கவே முடியாது. எல்லாருமே நம்ம பாவம் பண்ணிட்டு தான் இருப்போம். நம்மளுடைய இறப்பு வரைக்கும் அது இருக்கும். ஸோ அடுத்த ஜென்மம் நம்ம எடுக்கும் பொழுது இப்படிப்பட்ட திருப்பணிகள் நம்ம செய்கிறோம் பார்த்தீங்களா. ஒரு கருங்கல்ல வந்து ஒரு கர்ப்ப கிரகம்னா அதுவும் இந்த நூற்றாண்டுல இப்போ அது நம்ம நினச்சே பார்க்க முடியாது. பட் இந்த கோவிலில் அந்த கருங்கல்ல தான் பண்ணுறாங்க. அவ்வளோ நம்ம வந்து ஒரு ஸ்ரத்தையாக அவங்க பண்ணும்பொழுது நம்மளும் கூட ஒரு சப்போர்ட் பண்ணுறோம், அவ்வளோதான் இல்லையா வளர்மதி அம்மா?
கண்டிப்பாங்கம்மா, கண்டிப்பாங்கம்மா.
இது ஒரு விஷயம் சொல்லணும். இப்போ நளினிமா சொன்னாங்க இல்லைங்களா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னே என்னோட சிஸ்டர் வீட்டுக்கு போனேன், கூட வந்துட்டு ஒரு பாவாடை சட்டை போட்டு ஒரு பாப்பா வந்ததுன்னு அவங்க சொன்னது வந்து அது வந்து உண்மைதான்.
இறங்குறா.
எனக்கும் பாரதி மாக்கு மாத்திரம் தெரிஞ்ச ஒரு விஷயம். இப்போ வரலாம் நாங்கள் அதை நளினிமாட்ட நம்ம சொல்ல கிடையாது. நீங்க சொன்னீங்களாமா?
இல்லை, நானும் சொல்ல.
அவங்க சொல்ல கிடையாது. என்ன அப்படின்னா, இப்ப நம்ம 108 சுமங்கலிகள் பூஜைன்றது மாத்திரம் திருவிளக்கு பூஜைனா எல்லாருமே அதுல வந்து கலந்துக்கலாம். அப்போ எல்லாரும் இது பண்ணும்போது டக்குன்னு நான் பாரதி மாட்ட காலையில என்ன சொன்னேன்னா, அம்மா இப்போ காலையில 11 மணி பூஜை முடிச்சுட்டு வந்து அவங்களுக்கு நான் ஃபோன் பண்றேன், அம்மா ஒரு 7 கன்னி தேவதைகளோ இல்லை 9 கன்னி தேவதைகளையோ நம்ம வந்து உட்கார வச்சு பூஜை பண்ணலாமா? இது வந்து உங்களுக்கு தெரியாதுமா, சாரி.
ஆமா.
ஆமா பண்ணலாமான்னா எப்படி திடீர்னு எப்படி அது வந்து சாத்தியப்படும் அப்படின்னு சொன்னாங்க. அம்மா நீங்க அதை பத்தி ஒண்ணும் இல்லைம்மா, அது அம்பாளோட உத்தரவு. இது அம்பாளோட உத்தரவை வந்து நம்ம தலைவணங்கி நம்ம அதை ஏத்துக்கிட்டு செய்யணும். அது அம்பாள்னு சொல்லிட்டா இல்லம்மா, அம்பாள் வந்து அது வந்து நடத்திடுவாம்மா, நீங்க அதை பத்தி ஒன்றும் இது இல்லைம்மா.
வர சொல்லு, அந்த வர சொல்லு.
அப்புறம் அவங்க கிட்ட சொல்லிட்டு நான் வந்து அதுக்கான வேலைகள்ல வந்து இறங்கினேன். அப்ப 7 திருமணமாகாத கன்னி பெண்கள் வந்து வேணும் அந்த இடத்துல
குழந்தை
ஆமா.
உட்காரணுன்றது. அம்பாள் கருமாரியோட காவல் தெய்வங்கள் எல்லையில 7 பேர் இருக்காங்க. அப்ப எப்பவுமே சொல்லுவாங்க, ஒருவேளை அவங்களும் இந்த திருவிளக்கு பூஜையில கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க போல இருக்கு.
கலந்துக்கணும்.
அவங்களும் வந்து பார்க்கணும், கருமாரிட்ட வரணும், இந்த ஆடி வெள்ளியில அவங்களுக்கும் ஒரு தாம்பூலம் கொடுக்கணும்னு இருக்கும் இல்லையா? அதனால இன்னைக்கு வந்து 7 பெண்களோ இல்லை 9 திருமணமாகாத கன்னி பெண்களை வச்சு இன்னைக்கு ஒரு பூஜை பண்ண போறோம். அது நளினிமாவோட ஆசை நிறைவேறிடுச்சு.
இல்ல என் கூட வரா, நான் சொல்றேன் யார் அந்த குழந்தை, யார் வரா கூட அப்படின்னு.
அது வந்து இப்போ அவங்களுக்கே தெரியாது. நான் வந்து உங்களுக்கு வந்து இது சொல்லும் போது நீங்க ஒரு மாதிரி திணறிட்டீங்க, அது ஒண்ணுமே புரியல.
சத்தியமா
கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியா அப்படியே ஆயிட்டீங்க. அதை நாங்க பார்க்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் நாங்க 2 பேரும். இந்த பிளான் நாங்க பண்ணல.
என்ன?
இந்த நிகழ்வு வந்து கருமாரியம்மன் நடத்தின ஒரு நிகழ்வு.
ஆமா ஆமா. அதனால கன்னி பெண்களையும் சேர்த்து இன்னைக்கு வந்து விளக்கு பூஜையில கருமாரி அம்மன் வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அது எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். இன்னொன்று என்னென்னா, இன்னைக்கு வந்து நாங்கள் ட்ரெஸ் கோடு வந்து க்ரீன் போடணும். நானும் நல்லிமாவும் தான் பிளான் பண்ணோம்.
வேற யாருக்கும் தெரியாது.
என்கிட்ட கேட்டாங்க என்ன கலர் பண்ணலாம். நான் சொன்னேன் சரிம்மா க்ரீன் அப்படின்ட்டுன்னு. பட் பூர்ணிமாமாவும் இன்னைக்கு க்ரீனில் வந்திருக்காங்க. நாங்கள் பார்த்தோன்னே ஐயோ நம்ம சொல்லவே இல்லையே அவங்க வந்திருக்காங்களேன்ட்டுன்னு. நீங்கள் வந்திருக்கிறவங்களும் பாதி பேர் க்ரீன் வந்து சொல்லாமல் அவங்கவுங்க எல்லாருமே பச்சையில் வந்திருக்காங்க.
எல்லாருமே பச்சையில.
இதெல்லாம் பார்க்கும் பொழுது தெய்வம் வந்து இருக்கா இல்லை தெய்வம் எப்படி பேசும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான அனுபவங்களை வந்து உணரும் பொழுது தான் தெரியும். நாங்கள் இந்த விளக்கு பூஜை பண்ணும்பொழுது நல்லிமாட்ட நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது நானும் நல்லிமாவும் டிஸ்கஸ் பண்ணும்போது அம்மா வந்து சொன்னாங்க, கண்டிப்பாக நீ வந்து பூர்ணிமா அம்மாவையும் நம்ம வந்து கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையாம்மா?
ஆமா கண்டிப்பா கூப்பிடணும்னு சொன்னோம். என்னன்னா பூர்ணிமா அம்மா வந்து இத்தனை வருஷத்துல நாங்க நல்ல ஃப்ரெண்டுனா எங்கேயோ பார்ப்போம், பேசுவோம், அவ்வளவுதான். இப்ப எங்களோட ஸ்பிரிச்சுவல் கேங்கோட சேர்ந்து இப்ப அவங்க வீட்லயே சாரே கேட்கறாரு, என்னம்மா அடுத்து எந்த கோயிலுக்கு போக போறீங்க அந்த மாதிரி ஆயிடும்.
அடுத்து இல்ல, எனக்கு இவ்வளோ வருஷத்துல இப்பதான் அந்த ரியலைசேஷன் வந்திருக்கு, அம்மா கூப்பிடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
தெரியுது.
என்னை பொறுத்த வரைக்கும் கருமாரி அம்மன் கோயில் தான் எனக்கு எல்லாமே. ஏன்னா எங்க கல்யாணமே இங்க தான் நடந்தது. 42 வருஷத்துக்கு முன்னாடி, 41 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு இங்கே தான் கல்யாணம் நடந்தது. வருஷம் வருஷம் மிஸ் பண்ணாம நாங்க வந்து எங்க கல்யாண நாள் அன்னைக்கு இங்க வந்துட்டு போவோம். ஸோ இங்கே வந்து விளக்கு பூஜை பண்றேன்னு சொல்லும்போது, பாரதிமா சொல்லும்போது, நான் வந்து இங்கிட்ட ஜஸ்ட் வரீங்களான்னு கேட்டாங்க. நான் வேற ஒண்ணுமே சொல்ல, நான் வரேன், இன்னைக்கு அங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இங்க வந்து உங்க கூட கலந்துக்கிறதுல.
எங்களுக்கும் அதாவது ஒவ்வொருத்தரும் நீங்க வாங்க அப்படின்னு நாங்க சொல்லும் பொழுது அவங்க எந்த தடங்களும் சொல்லாம அதுக்கு என்ன நாங்க வந்து கலந்துக்கிறோம்னு சொன்னாங்க. ஸோ எங்களுடைய அழைப்பை ஏற்றுக்கிட்டு இங்க எல்லாரும் வந்தது. அண்ட் வளர்மதி அம்மாவோட சப்போர்ட்டு அண்டு அதாவது ஒரு கைடன்ஸு வளர்மதி அம்மா. ஒரு கோவில் இல்லை ஒரு கோவிலில் நம்ம வந்து ஒரு இது பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கான பொறுப்பு இது எப்படி பண்ணணும் எல்லாம்.
இதெல்லாம் அவ்வளோ பெரிய வார்த்தை வேண்டாம்.
ஏன்னா எங்களுக்கு வந்து ஒவ்வொரு கோவிலும் ஒவ்வொரு மாதிரி முறை இருக்கும், வீடுகளில் ஒரு ஒரு மாதிரி முறைகள் இருக்கும். ஸோ எங்களுக்கு முழுமையாக ஒரு கைடன்ஸ் வந்து கொடுத்தது வளர்மதி அம்மா தான். ஸோ எல்லாருக்குமே நல்லிமாக்கு thanks. நல்லிமா உங்களுக்கு ஸ்பெஷல் thanks.
Thank you. எதுக்கு thanks? நான் உங்களுக்கு thanks
And
என்னை
நம்ம போய் அவங்களுக்கு
பூர்ணிமாவுக்கு.
வந்து இந்த குரூப்ல சேர்த்து விட்டது நளினிமா தான்.
thanks.
ஸோ முதல் thanks அவங்களுக்கு தான்.